ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது twelfth standard tamil புக்கில் யூனிட் டூவில் இருக்க புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ். இது வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இதில் நம்ம பார்க்காதது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு நம்ம இன்னும் பார்க்கல. ஸோ இன்றைக்கி நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். மொழியை ஆள்வோம் இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சான்றோர் சித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பொதுவாக இந்த சான்றோர் சித்திரம்லாம் வந்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸை விட டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இதை படிக்கும் போது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுலேருந்து நமக்கு ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்கள பற்றி கொடுத்துருப்பாங்க. எந்த கொஸ்டினும் இதுலேருந்து அவங்க வந்து கேட்கல. ஸோ நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க யாருன்னா இருக்கீங்க அப்படின்னா இந்த சான்றோர் சித்திரம் நம்ம படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மொழிபெயர்ப்பு பகுதியை படித்து இருபது ஆங்கில சொற்களையும் அவற்றின் தமிழாக்கத்தையும் எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஏதாவது டுவெண்ட்டி நம்மளோட இஷ்டம்தான். இப்போ வந்து இதில் என்விராய்ம என்விரான்மெண்டல் டிவாஸ்டேஷன், காடுகள் அழிக்கப்படுதல், அந்த மாதிரி ஒன்று ஒன்றா நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். டிஃபாரஸ்டேஷன் அப்படின்றது அந்த பசுமை வளத்தை அழிக்கிறது. அப்புறமா க்ரீன் பெல்ட் மூவ்மெண்ட் அப்படின்றதுக்கு அவங்களே கீழே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. சாயில் எரிஷன் அந்த மாதிரி. இது ஃபுல் ஃபுல்லாக எழுத வேண்டாம். இங்கே பாருங்கள், ரெப்ரசன்டேட்டிவ், டெமோக்ரஸி அப்படின்னு ஒன்று ஒன்றுத்தியா, சாயில் எரிஷன், அப்புறம் இந்த மாதிரி பார்லிமெண்ட் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன வார்த்தை கூட அதுக்கு வந்து இந்த இடத்துல மொழிபெயர்த்திருப்பாங்கள்ல, அதை எடுத்து டுவெண்ட்டி எழுத சொல்லியிருக்காங்க. இதை வந்து நான் செப்பரேட்டாக புக்கில் எழுதியிருக்கேன். உங்களுக்கு புக்கு வந்து இப்போ தனியாக நான் காமிப்பேன்ல, அதில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து புக்கில் என்னெல்லாம் மார்க் பண்ண முடியும் அப்படின்றத நான் காமிச்சிருக்கணும். அது மட்டும் இப்போ இந்த இடத்துல பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக இதில் பார்க்குற வரைக்கும் என்னால் புக்கில் வந்து எதையும் எழுத முடியல. ரொம்ப குட்டியான ஸ்பேஸ் இருக்கனால நான் எல்லாத்தையும் செப்பரேட்டாக ஒரு நோட்டில் எழுதியிருக்கேன். இப்போ அந்த நோட் உங்களுக்கு காமிச்சு டீச் பண்ணுறேன். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டாலும் ஓகே, நீங்கள் எழுதிக்கிட்டாலும் ஓகே. இல்லை மேம் எங்ககிட்ட கைடே இருக்குது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன். ஆக்சுவலாக என்னோடய கையில் கொஞ்சம் அடிபட்டிருக்கு இந்த இடத்துல, அதனால் என்னால் ஒழுங்காக எழுத முடியல. நான் அங்கே டுவெண்ட்டி வேர்ட்ஸ் சொன்னேன்ல, அதில் உங்களுக்கு வந்து உங்களை நீங்களே ஆல்மோஸ்ட் மேக் பண்ணிக்கலாம், அது போல தான் இருக்குது. பட் மேக்கப் பண்ண முடியல அப்படின்னா இந்த இடத்துல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த கலை சொற்கள் மாதிரி கொடுத்துட்டு, அதாவது ஒரே மயங்கொலி சொற்கள் மாதிரி கொடுத்துட்டு அதில் சென்டென்ஸ் வந்து மேக் பண்ண சொல்லியிருப்பாங்க. தலை, தழை, தழை. நான் இங்கே கீழே குட்டியாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஆட்டிற்கு அது இந்த மூணுத்தையும் சேர்த்தாப்புல ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணணும். ஆட்டிற்கு தழை, அதாவது இது சாப்பாடு, ஆடு வந்து சாப்பாடு, தழை தான் அந்த இலையை தான் வந்து தழைன்னு சொல்லுவாங்க. எடுக்க போன இடத்தில் மரத்தில் தலை தட்டி விழுந்தவனை தோட்டக்காரன் தலையிட்டு அழைத்து சென்றான். ஸோ இப்படி ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணிக்கலாம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கலை, கலை, கழை. ஓகேங்களா? கழை காட்டில் தீ பிடித்ததால் களைகளுடன் கலைமான்கள் மாய்ந்தன அப்படின்ற ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் அலை, அலை, அழை, இந்த மூணு. கடல் அலையில் விளையாடச் சென்றவன் அலையில் இருந்த அரவம் தீண்ட.
அரவம்னா பாம்பு, பாம்பு குத்துனனால அவர் வந்து இறந்து போயிட்டார். எத்தனை முறை அழைத்தும் பேச்சு மூச்சின்றி மயங்கி கிடந்தான். இப்படி ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணியாச்சு. இலக்கிய நயம் பாராட்டுதல். இலக்கிய நயம் பாராட்டுதல் நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், அதை நம்ம செப்பரேட்டான வீடியோவில் தான் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து உரை எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உரை எழுதுவோம்னா என்ன? உங்கள் பள்ளியில் பயின்ற முன்னாள், நீங்கள் வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதணும். எப்படி நோட்ஸ் எழுதணும்னா, உங்கள் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர் தற்போது மாவட்ட ஆட்சியராக பணியாற்றுகிறார். கவர்மெண்ட் வேலையில் இருக்கார், மாவட்ட ஆட்சியராக இருக்கார். நடைபெற இருக்கும் பள்ளி ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக வர இருக்கும் அவரை பள்ளியின் சார்பாக வரவேற்கும் விதமாக. இப்போ வந்து நீங்கள் ஒருத்தவங்கள உங்கள் பள்ளியிலேயே படித்து மாவட்ட ஆட்சியராக ஆன ஒருத்தரை நீங்கள் வரவேற்க போகிறீங்க. அதுக்கு நீங்கள் வரவேற்புரை போல ஒரு உரை எழுதணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, கீழ்காணும் நான்கு சொற்களை கொண்டு தொடர் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க, வானம் பற நிலவு தொடுன்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து சருகு விழு மண் அலை கொடுத்துருக்காங்க. சருகு அப்படின்றது காய்ந்த இறகு, நம்ம லெவன்த்து ஸ்டாண்டர்டில் படிச்சிருப்போம். இப்போ நம்ம எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ண போறோம்னா, காய்ந்த இலை சருகுகள் மண்ணில் கிடந்தன, மண்ணில் கிடந்த சருகுகள் அலை போல அசைந்தன. ஸோ நம்ம வந்து சென்டென்ஸ் மேக் பண்ணிட்டோம். விழு அப்படின்றது கிடந்தன, கீழே விழுந்துருச்சு அப்படின்ற மீனிங் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விண்மீன் ஒளிர் எரி விழு. நமக்கு இதை பார்க்கும் போதே ஒரு சென்டென்ஸ் நம்மளால் அந்த மைண்ட்லேயே மேக் பண்ணிட முடியும். விண்மீன் வானத்தில் அழகாக ஒளிர்ந்தது, ஒளிர்ந்த விண்மீன்கள் எரிந்து விழுந்தன. இப்படி ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குதிரை வேகம் ஓடும் தாவும் அப்படின்றது ஈஸியாக. அதி குதிரை அதிவேகமாக ஓடியது, ஓடிய குதிரையை தாவி பிடிக்க இயலாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணிக்கலாம். குழந்தை நட தளிர் நடை விழு, அழகா இருக்கு பாருங்க. பார்க்கும் போதே நம்மளால ஓரளவு சென்டென்ஸ் மேக் பண்ண முடியுது. குழந்தை தளிர் நடை நடந்தது, நடந்த குழந்தை தடுமாறி விழுந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திரை கான் கைத்தட்டல் மக்கள். திரை அரங்கில் திரை விலக்கியதை கண்டார்கள், திரை விலக்குவதை கண்ட மக்கள் தை கை தட்டினார்கள். இப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் போது மின்கம்பங்கள், நல்லா நோட் பண்ணுங்க. மழை பெய்யும் போது மின்கம்பங்கள், மரங்கள், குளம், ஏரி, குட்டை, ஆறு ஆகியவற்றினருக்கு அருகில் செல்லாதிருத்தல், வெளியில் செல்லும் பொழுது காலணி அணிதல், கொதிக்க வைத்த நீரையே பருகுதல், வானிலை அறிக்கையை பின்பற்றுதல், அரசு எடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைத்தல் போன்ற மழைக்கால பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து அனைத்து வகுப்பு மாணவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நிகழ்ச்சி ஒன்றை நடத்துவதற்கு. ஸோ கண்டென்ட் அவங்களே கொடுத்துட்டாங்க. இது எல்லாம் தான் கண்டென்ட். இதை தான் நீங்கள் வச்சு ஒரு கட்டுரை கதை கடிதம் எழுத போகிறீங்க. பள்ளி தலைமை ஆசிரியரிடம், யாருக்கும் இல்லை, நம்ம ஸ்கூலில் இருக்க ஹெட் மாஸ்டருக்கே தான் அனுமதி கேட்டு கடிதம் எழுதுக. இந்த கடிதம் வந்து நான் செப்பரேட்டாக என்னோட நோட்டில் எழுதியிருக்கேன், உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன்.
ஆக்சுவலாக இது வந்து ஒரு வேண்டுகோள் விண்ணப்பம் அப்படின்னு வந்து நம்ம சொல்வோம். அனுப்புனர் அப்படின்றது யார்? நம்ம வந்து இப்போ இது வந்து ஒரு வேளை இந்த கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்டாங்கன்னா நீங்கள் நேம் எழுதக்கூடாது. அதுக்கு பதிலாக ஆ ஆ ஆ அப்படி வந்து எழுதணும். நீங்கள் வந்து டுவெல்த்தில் பார்த்துருப்பீங்க, போர்டு எக்ஸாமில் நேம் எழுதக்கூடாது சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஸ்கூலுக்கே தான் எழுத போகிறீங்க. அதனால நீங்கள் யார் அப்படின்ற உங்களோட ஸ்கூலில் இருக்க டீட்டெயில்ஸ் கொடுத்தா போதும். எத்தனாவது படிக்கிறீங்க, என்ன பிரிவு, எந்த ஸ்கூல், எங்கே இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ். பெறுநர் யாருன்னா உங்கள் ஸ்கூல் ஹெட்மாஸ்டரே தான். அப்போது உயர் திரு தலைமை ஆசிரியர் அவர்கள். இப்போ ஒரு வேளை மேம் இருக்காங்க, லேடி இருக்காங்கன்னா தலைமை ஆசிரியை அப்படி எழுதணும். அரசு மேல்நிலை பள்ளி, சென்னை பதினெட்டு. இப்போ பொருள் வந்து நமக்கு அந்த கட்டுரையில் அவங்களே அழகாக கொடுத்துட்டாங்க. ம் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய வேண்டுவது தொடர்பாக அப்படின்ட்டு நம்ம அதை அதை பார்த்து எழுதிக்கலாம். நான் வந்து எக்ஸாமில் கேட்டால் சொல்கிறேன், எக்ஸாமில் கேட்டால் ஸ்பெல்லிங் எரர் இருக்கா இல்லாமல் நம்ம எழுதிக்கலாம் ஈஸியாக. இப்போ கடிதம் எப்படி எழுதணும்? வணக்கம் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். வணக்கம் அப்படின்னு முடிக்காமல் இல்லைன்னா ஐயா வணக்கம் அப்படி கூட எழுதலாம். தங்கள் பள்ளியில் நீங்கள் யாருன்றதை முதல்ல டீட்டெயில்ஸ் கொடுத்துடணும். தங்கள் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு ஆ பிரிவு பயின்று வருகின்றேன். தற்போது மழைக்காலமாக இருப்பதால் இதெல்லாம் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. நமக்கு வந்து எக்ஸாமில் ஒரு வேளை இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஸ்பெல்லிங் எரர் வர வேண்டிய வேலையே கிடையாது, அவங்களே கொடுத்துட்டாங்க. மழைக்காலமாக இருப்பதால் நம் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அனைவருக்கும் மழைக்காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வு பெற வேண்டியது அவசியமாகும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. என்னென்ன மழைக்கால விழிப்புணர்வுன்றதையும் கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. அதாவது மின் ப மின் கம்பங்கள் கிட்ட போகக்கூடாது, மரங்கள், குளம், ஏரி, குட்டை, ஆறு இதுக்கிட்டலாம் போகாமல் இருக்கிறது, கொதித்த வைத்த நீரையே பருகுதல், வானிலை அறிக்கையை பின்பற்றுதல், இது எல்லாமே கொஸ்டின்ல இருக்குது பார்த்தீங்களா. அரசு எடுக்கும் நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைத்தல் போன்ற மழைக்கால பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்த போதிய விழிப்புணர்வை உபரிய சாரி உரிய நபர்கள் மூலம் வழங்கினீர்கள் வழங்குவீர்கள் அப்படின்ட்டு வழங்கினீர்கள் எங்களுக்கு மிகுந்த நன் வழங்கினீர்கள் என்றால் அப்படின்ட்டு ஒன்று வரணும், எங்களுக்கு மிகுந்த நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம இந்த லெட்டரை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா இந்த லெட்டரை எப்படி கம்ப்ளீட் பண்ணணும்? மேற்கூறிய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு தங்கள் கீழ்ப்படிந்த மாணவன் இல்லை மாணவி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேர் எழுதணும். இப்போ உங்களுக்கு இன்னும் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு எக்ஸாமில் கொஸ்டின் பேப்பரில் ரெண்டு லெட்டர் கேட்பாங்க, ஒன்று ஃபார்மல், இன்னொன்று இன்ஃபார்மல். எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி ஃபார்மல் லெட்டரை தான் செலக்ட் பண்ணிடணும். ஏன் சொல்கிறேன்னா இந்த ஃபார்மல் லெட்டருக்கு ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கும் மார்க்கு. இந்த அனுப்புனருக்கு ஹாஃப் மார்க், பெறுநருக்கு ஹாஃப் மார்க், இது ஒரு மார்க் ஆச்சா. நீங்கள் ஐயா பொருள்னு சொல்லிட்டு போடுறீங்களே, இங் இதுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு மார்க் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பொருளை பற்றி கவலைப்படவே தேவையில்ல, கொஸ்டினில் இருக்கிறதே நான் தான் நம்ம பொருளாக எழுத போகிறோம். அதை கொஞ்சம் எலாபரேட் பண்ணி எழுதுறோம். நீங்கள் கொடுக்குற கான்டென்ட்டுக்கு உங்களுக்கு ரெண்டு மார்க் தான். ஆனால் இந்த மாதிரி இப்படிக்கு தங்கள் கீழ்ப்படிந்த மாணவன் மாணவின்ட்டு எழுதிட்டு திருப்பி பெறுநர் உரைமேல் முகவரின்னு சொல்லிட்டு பெறுநர் எழுதுவீங்கல்ல, அதுக்கு உங்களுக்கு ஒரு மார்க். இதுவே நீங்கள் ஃபார்மல் லெட்டர் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போது இதுவே நீங்கள் ஃபார்மல் லெட்டருக்கு பதிலாக இன்ஃபார்மல் லெட்டர் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வந்து இந்த விடுனர் பெறுநர் இதெல்லாம் எழுத முடியாது. நீங்கள் கொடுக்குற கான்டென்ட்டுக்கு தான் மார்க். அதனால் எப்போவுமே எக்ஸாம் டைமில் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷனில் ஒன்று வந்து இன்ஃபார்மல் அண்ட் இன்னொன்று வந்து ஃபார்மல் செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஃபார்மலே செலக்ட் பண்ணுங்க அப்படின்றத என்னோட சஜஷன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.